டெல்லி கார் குண்டு வெடிப்பில் தொடர்புடைய இக்தியார் யார்? அன்சாருல்லா Bangla டீம் என்றால் என்ன? இவர்களது பணி என்ன? இவர்களுக்கு ஆதரவு கொடுப்பது யார்? Bangladesh நாட்டில் இத்தனை தீவிரவாத அமைப்புகளா? இந்தியாவை பகைத்துக் கொண்டால் என்ன ஆபத்து டாக்காவுக்கு ஏற்படும்? Bangladesh இதை உணர வேண்டும். யூனிஸ்க்கு தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலின் எச்சரிக்கை என்ன? பார்க்கலாம் இந்த வீடியோவில். டெல்லி வெடிகுண்டு தாக்குதலுக்கு Bangladesh தொடர்பு இருப்பதாக கூறப்பட்டது. இதிலும் ஏபிடியின் உறுப்பினராக இருக்கும் இக்தியார் கைது செய்யப்பட்டதில் இருந்து தெரிய வருகிறது. ஏபிடி என்பது அன்சாருல்லா Bangla டீம். இந்த தீவிரவாத இயக்கத்தைச் சேர்ந்தவன்தான் இக்தியார். அன்சாருல்லா Bangla டீம் பல தீவிரவாத செயல்களில் தொடர்புடையது. இந்த அமைப்பு பாகிஸ்தான் ஆதரவில் செயல்படும் லஷ்கர் இ தொய்பா உடன் இணைந்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களில் தாக்குதல்களை நடத்த திட்டமிட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏபிடி மற்றும் எல்இடி இடையிலான கூட்டணிக்கு பக்கபலமாக இருந்தது பாகிஸ்தானின் உளவுத்துறை அமைப்பு ஐஎஸ்ஐ என்று கூறப்படுகிறது, நம்பப்படுகிறது. ஏபிடி மற்றும் ஜமாத் இ இஸ்லாமி போன்ற தடை செய்யப்பட்ட அமைப்புகளை Bangladesh இன் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா தடை செய்திருந்தார். Bangladesh இல் தடை செய்யப்பட்ட இந்த அமைப்புகளுக்கு தற்போது அந்த நாட்டின் இடைக்கால தலைவர் Yunus முகமது அனுமதி வழங்கியிருக்கிறார். Yunus ஆதரவுடன் Bangladesh நாட்டில் ஷேக் ஹசீனாவின் ஆதரவாளர்களை இந்த அமைப்புகள் மிரட்டி வருகின்றன. இந்த அமைப்புகளுக்கிடையிலான ஒத்துழைப்பு பிராந்தியத்தின் அமைதிக்கு பங்கம் ஏற்பட்டுள்ளது, பெரும் அச்சுறுத்தலாகவும் கருதப்படுகிறது. உளவுத்துறை தகவலின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சுமார் ஐம்பது முதல் நூறு வரை ஏபிடி தீவிரவாதிகள் திரிபுராவுக்குள் ஊடுருவ திட்டமிட்டிருந்தது தெரிய வந்துள்ளது. இது முறியடிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த கூட்டணி Bangladesh இல் உள்ள சிறுபான்மையினருக்கு நேரடி அச்சுறுத்தலாகவும் பார்க்கப்படுகிறது. டெல்லியில் நடந்த வெடிகுண்டு தாக்குதலில் Bangladesh அடிப்படைவாத அமைப்பு Ansar al Islam, Ansar al Bangla team தொடர்பு இருப்பது வெளிச்சமாகியுள்ளது. இந்த வழக்கில் முக்கிய சந்தேக நபரான இக்தியார் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் Bangladesh ஐ சேர்ந்தவர் என்றும் இந்தியாவில் ரகசியமாக தங்கியிருந்து தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. Bangladesh இல் நடைபெற்று வரும் அரசியல் மற்றும் சமூக கலவரங்களுக்கு முக்கிய காரணமாக தீவிரவாத அமைப்பான லஷ்கர் இ தொய்பா இருப்பதாக கூறப்படுகிறது. உளவு அமைப்புகளின் தகவலின்படி மாணவர் போராட்டங்களால் ஆரம்பித்த கலவரம் எல்இடி அமைப்புக்கு தனது திட்டங்களை நிறைவேற்ற ஒரு வாய்ப்பை வழங்கியுள்ளது. இதன் காரணமாக Bangladesh இன் சிறுபான்மை சமூகங்கள் குறிவைக்கப்படுகின்றன. இதனால் தீவிரவாத அச்சுறுத்தல் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களுக்கு பரவவுள்ளதா என்ற கவலை அதிகரித்துள்ளது. உளவுத்துறையின் தகவலின்படி லஷ்கர் இ தொய்பா மற்றும் Bangladesh இன் அன்சாருல்லா Bangla டீம் இணைந்து இந்தியாவின் வடகிழக்கு பகுதிகளில் தாக்குதல்களை நடத்த திட்டமிடுகின்றன. இந்த கூட்டணியை பாகிஸ்தான் ஐஎஸ்ஐ ஆதரித்து இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. ஐஎஸ்ஐ Bangladesh இன் ஷேக் ஹசீனா அரசுக்கு எதிராக செயல்படும் ஏபிடி மற்றும் ஜமாத் இ இஸ்லாமி போன்ற தடை செய்யப்பட்ட அமைப்புகளுக்கு உதவி செய்து வந்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. லஷ்கர் இ தொய்பா மற்றும் அன்சருல்லா Bangla டீம் தொடர்பு புதியது அல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த இரு அமைப்புகள் மேற்கு வங்காளத்தில் முகாம்கள் அமைத்தன. இவை இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை குறிவைத்து செயல்பட்டு வந்தன. நூற்றுக்கும் மேற்பட்ட ஏபிடி தீவிரவாதிகள் திரிபுராவுக்குள் திருட்டுத்தனமாக வருவதற்கு திட்டமிட்டு இருந்ததை உளவுத்துறை கண்டுபிடித்து தடுத்துள்ளது. அன்சாருல்லா Bangla டீம் என்பது Bangladesh இல் செயல்படும் தீவிரவாத அமைப்பாகும். ரெண்டாயிரத்தி ஏழில் ஜமாத் உல் முஸ்லிமீன் என்ற பெயரில் தொடங்கியது. நிதி பிரச்சனையால் முடங்கிய இந்த அமைப்பு ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஏபிடி என்ற பெயரில் மீண்டும் தோன்றியது. பல முறை தடை செய்யப்பட்ட போதிலும் இது வளர்ந்து அன்சார் அல் இஸ்லாம் என்ற பெயரில் அல் கொய்தாவின் இந்திய துணைக்கண்ட பிரிவுடன் இணைந்தது. Bangladesh இல் சுதந்திர சிந்தனையாளர்கள், மதச்சார்பின்மை கருத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள் ஆகியோரை கொன்ற சம்பவங்களில் இந்த அமைப்புக்கு தொடர்பு இருக்கிறது என்று கூறப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதிமூணில் இதுவரை நானூற்று இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட ஏபிடி மற்றும் அன்சார் அல் இஸ்லாம் உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். Bangladesh தற்போது தீவிரவாதிகளின் பாதுகாப்பு கூடாரமாக மாறியிருப்பதாக நாட்டை விட்டு வெளியேறிய ஷேக் ஹசீனாவின் மகன் ஷாஜிப் வாசெத் ஜாய் கூறியுள்ளார். சமீபத்தில் இவர் ஏஎன்ஐ செய்தி நிறுவனத்துக்கு அளித்திருந்த பேட்டியில் லஷ்கர் இ தொய்பா Bangladesh இல் சுதந்திரமாக செயல்பட்டு வருகிறது. ஆயிரக்கணக்கான சிறையில் இருந்த தீவிரவாதிகள் தெருக்களில் நடமாடுகின்றனர். மேலும் சமீபத்திய டெல்லி தாக்குதலில் Bangladesh க்கு தொடர்புள்ளது. Bangladesh இல் இருந்து வரும் தீவிரவாதம் குறித்து பிரதமர் மோடி மிகவும் கவலைப்படுவார். தனது தாய் ஆண்டு கணக்கில் கொரில்லா மற்றும் ஜிகாதி குழுக்களுக்கு எதிராக ஒழிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டார். ஆனால் Yunus அரசு பத்தாயிரக்கணக்கான தீவிரவாதிகளை விடுதலை செய்துள்ளது. ரெண்டாயிரத்தி எட்டு மும்பை தாக்குதலுக்கு காரணமான லஷ்கர் இ தொய்பா தற்போது Bangladesh இல் சுதந்திரமாக திரிகின்றனர். டெல்லியில் சமீபத்தில் நடந்த பயங்கரவாத சம்பவங்களுக்கு லஷ்கரின் உள்ளூர் கிளை நேரடியான தொடர்பு கொண்டுள்ளது. கடந்த ஆண்டு நடந்த போராட்டங்களில் ஈடுபட்டவர்களுக்கு பாகிஸ்தானின் உளவு நிறுவனமான ஐஎஸ்ஐ ஆயுதங்களை வழங்கியது. இதற்கு ஆதாரங்கள் உள்ளன என்று தெரிவித்திருந்தார். Bangladesh விஷயத்தில் India தலையீடு செய்கிறது என்று Yunus கூவுகிறார். எந்த நாடாக இருந்தாலும் அரசின் தலைமையிடம் பேச வேண்டும் என்பது கட்டாயம். இதுதான் மற்ற நாடுகளுடனும் India வைத்துக் கொண்டுள்ளது. ஜனநாயக முறையில் தேர்தலில் போட்டியிட்டு வென்றவர் ஷேக் ஹசீனா. அவருடன் தான் India பேச்சுவார்த்தை வைத்துக் கொள்ள முடியும். இது மிகவும் சிம்பிளான விஷயம். இந்த விஷயத்தில் ஷேக் ஹசீனாவை ஆதரித்தீர்கள் என்று பொத்தாம் பொதுவாக Yunus குற்றம் சாட்டினார். அமெரிக்காவின் அதிபராக ட்ரம்ப் இருக்கிறார் என்றால் அவருடன் தான் இந்தியாவின் தலைமை பேசும். ஏன் அவரிடம் பேசினீர்கள், நீங்கள் ஜோ பைடனுடன் பேசியிருக்க வேண்டும் என்று கேட்பது போல இருக்கிறது Yunus கூறுவது. இந்தியாவுடன் தான் Bangladesh அதிகமான எல்லையை பகிர்ந்து கொள்கிறது என்பதை முகமது Yunus புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவுடன் சுமார் நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு கிலோமீட்டர் எல்லையை Bangladesh பகிர்ந்து கொள்கிறது. மூன்று பக்கமும் India தான் இருக்கிறது. மியான்மருடன் வெறும் இருநூத்தி எழுபத்தி ஒரு கிலோமீட்டர் எல்லையை மட்டுமே பகிர்ந்து கொள்கிறது. வேற எந்த நாட்டுடனும் நில எல்லையை Bangladesh பகிர்ந்து கொள்வதில்லை. நாங்கள் இந்தியாவின் சிக்கன் நெக் பகுதியை துண்டிப்போம் என்று அறியாமையில் பேசிக் கொண்டிருக்கிறார் Yunus. மூன்று பக்கமும் Bangladesh ஐ India சூழ்ந்துள்ளது.
புவிசார் அரசியல் கூட தெரியாமல் இருக்கிறார் Yunus. Bangladesh இராணுவத்தினர், அரசியல் தலைவர்கள், Yunus என்று அனைவருமே அந்த நாட்டின் வரைபடத்தை தலைகீழாக பார்ப்பதால் தான் அவர்களுக்கு இந்த சிக்கல் ஏற்படுகிறது. இந்தியாவின் சிக்கன் நெக் பகுதியை மூடுவோம் என்று கூறும் யூனுஸ்க்கு ஒரு செய்தி கூற வேண்டும். பங்களாதேஷை India மூன்று பக்கமும் சூழ்ந்து கொண்டால் Yunus நாட்டை விட்டே ஓடக்கூட முடியாது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு டெல்லியில் கொழும்பு பாதுகாப்பு கூட்டம் நடந்தது. இதில் இலங்கை, India, மாலத்தீவு, Bangladesh, மொரீஷியஸ் ஆகிய நாடுகளின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்கள் கலந்து கொண்டனர். இதில் இந்தியாவில் இருந்து அஜித் தோவல், பங்களாதேஷின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் காலில் உர் ரஹ்மான் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் பங்களாதேஷுக்கு தெளிவான சிக்னலை கொடுத்திருக்கிறார் அஜித் தோவல். உலகளாவிய பாதுகாப்பு சவால்கள் தொடர்ந்து மாறி வருகிறது. இப்படிப்பட்ட சூழலில் இந்திய பெருங்கடலை பாதுகாப்பது மிகவும் முக்கியம். அது எல்லா கடற்கரை நாடுகளின் பொறுப்பாகும் என்று கூறினார். Bangladesh நினைத்து கொண்டிருந்தது பாகிஸ்தான் ராணுவம் சிக்கன் நெக்கை மீட்டுக் கொடுக்கும் என்று. ஆனால் பாகிஸ்தான் ராணுவம் Bangladesh நாட்டை சூறையாடி வருவதை தற்போது உணர்ந்து வருகின்றனர். நாட்டுக்குள் ஐஎஸ்ஐ, ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதம், லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது என்று அனைத்தும் நுழைந்துவிட்டன. தற்போது கையை பிசைந்து கொண்டு நிற்கிறது Yunus அரசு. பாகிஸ்தான் ராணுவத்திடம் எந்த திறனும் இல்லை. India தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் பாகிஸ்தானிடமிருந்து Bangladesh என்ற நாட்டை உருவாக்கி கொடுத்தது. பாகிஸ்தான் ராணுவம் டம்மி ராணுவத்தை வைத்துக் கொண்டுள்ளது. வேண்டுமானால் இந்தியாவுக்குள் தீவிரவாதிகளை அனுப்பி அச்சத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் ஒருபோதும் இந்திய ராணுவத்துடன் மோத முடியாது. Bangladesh நாட்டுக்கு ராணுவ ரீதியில் உதவ முடியாது. பங்களாதேஷுக்கு பாகிஸ்தான் நிதி உதவி செய்ய முடியாது. அதுவே திவாலாகி இருக்கிறது. அவர்களுடன் வர்த்தகமும் செய்ய முடியாது. Bangladesh அனைத்து வகையிலும் டீல் செய்ய முடியும் என்றால் அது ஒரே நாடு India என்ற செய்தியை கூட்டத்தில் அஜித் தோவல் கொடுத்திருக்கிறார். தற்போது மியான்மரில் இருந்து வரும் தாக்குதலை Bangladesh நாட்டினால் சமாளிக்க முடியவில்லை. எப்போதும் அண்டை நாடுகள் தான் உதவ முடியும். சீனா அல்லது அமெரிக்கா அவர்களது சுயநலத்திற்காக Bangladesh நாட்டில் கால் ஊன்றியிருக்கிறார்கள். இந்தியாவில் இருந்து கிடைத்த அரிசியும் தற்போது கிடைக்காமல் இந்தியாவில் இருந்து சவுதி செல்லும் அரிசியை Bangladesh அதிக விலை கொடுத்து வாங்குகிறது. இதனால் Bangladesh நாட்டின் செலவும் அதிகரித்துள்ளது. முகமது யூனுஸை மக்கள் தேர்ந்தெடுக்கவில்லை. அவர் ஒரு தலைமை ஆலோசகர் மட்டுமே. ஜமாத் இ இஸ்லாமியின் உதவியில்தான் அவர் பதவியில் இருக்கிறார். இன்று எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், பங்களாதேஷில் தேர்தல் நடந்தாலும் பெரிய அளவில் வன்முறை நடக்கும். ஷேக் ஹசீனா நாட்டை அமைதியாக வைத்திருந்தார். தற்போது அல் கொய்தா, லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது, ஜமாத் என்று Bangladesh தீவிரவாதத்தால் நிறைந்திருக்கிறது. இதையும் அஜித் தோவல் எடுத்துரைத்தார். இது மட்டுமில்லை, பாகிஸ்தானுடன் சிக்கல் ஏற்பட்டபோது சிந்து நதி நீரை India நிறுத்தியது. தற்போது விவசாயத்திற்கு தண்ணீர் இல்லை, குடிக்க தண்ணீர் இல்லை. இதே நிலையை விரைவில் Bangladesh அனுபவிக்கும்.
இந்தியாவிலிருந்து கங்கை நீர் ஒப்பந்தம் புதுப்பித்தல் போன்ற சில விஷயங்களை India தாமதிக்கலாம். ஆனால் Bangladesh இல் நடைபெறும் நிகழ்வுகள் இந்தியாவின் பாதுகாப்பை நேரடியாக பாதிக்கும் நிலையில் பாதுகாப்பு விஷயங்களை தள்ளி போட முடியாது. Bangladesh இல் இந்தியாவின் மிகப்பெரிய கவலை பாதுகாப்புதான். யாரும் Bangladesh ஐ இந்தியாவுக்கு எதிரான செயல்களுக்கு பயன்படுத்த முடியாத நிலையை உறுதி செய்ய வேண்டும். இதற்கான அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் என்றால் இந்தியாவில் இருந்து Bangladesh செல்லும் ஐம்பத்தி நான்கு ஆறுகளின் நீரை நிறுத்த வேண்டும். Bangladesh நாட்டுடன் ஒப்பிடுகையில் மியான்மருடன் India நல்ல நட்புறவில் இருக்கிறது. மறுபக்கம் இருக்கும் எல்லையை மூடுமாறு India கேட்டுக்கொண்டால் அதை மியான்மர் செய்யும். இதை மட்டுமில்லை, வங்கக்கடலில் India கடற்படையை நிறுத்தினால் Bangladesh முழுக்க தீவு போல சிக்கிக்கொள்ளும். இது மட்டுமில்லை, Bangladesh நாட்டை மூன்றாக உடைக்க முடியும் என்ற விஷயத்தையும் அஜித் தோவல் சிக்னலாக கொடுத்திருக்கிறார். இது மட்டுமில்லை, Bangladesh நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் நடக்கும் தேர்தல் நேர்மையான முறையில் நடக்க வேண்டும் என்று அஜித் தோவல் கோடிட்டு காட்டியிருக்கிறார். பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி.